அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய சனி சந்திர கிரகணம் என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சனி சந்திர கிரகத்தால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, என்ன பரிகாரம் செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனியின் சந்திர கிரகணம் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் காணப்பட இருக்கு. இது கண்களால் காணக்கூடியது. இந்த நிகழ்வு இரவில் சில மணி நேரம் கண்ணாமூச்சி விளையாடும் என்று விஞ்ஞானிகள் கூறியிருக்காங்க. இந்த வானியல் நிகழ்வுக்கு சனியின் சந்திர மறைவு என்று பெயரிட்டிருக்காங்க. ஆடி மாதத்தில் சூரியன் கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. சந்திரனின் இடமான கடகத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்வதால் இந்த மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டுக்கு உரிய மாதமாக கருதப்படுது. எனவேதான் இந்த மாதத்தில் திருமணங்கள் புரிவதில், மாறாக குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு, பித்ருகள் வழிபாடு ஆகியவற்றில் ஈடுபடுறோம். ஆடி மாதத்தில் ராமாயண மாதம் என்றும் அழைக்கப்படுது கேரளாவில். சில வருடங்களுக்கு முன்பு வரை கூட இந்த மாதம் முழுவதும் கேரளாவில் ராமாயண காவியத்தை வீடுகள் தோறும் பாட செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் இறை வழிபாடு மேற்கொள்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ் மாதங்களில் முழுவதுமே திருவிழா கொண்டாடப்படும் மாதம் என்றும் ஆடி மாதம் தான் அப்படின்னு சொல்லலாம். அம்மன் கோவில் மட்டுமின்றி சிவன் கோவில், பெருமாள் கோவில் என அனைத்து கோவில்களிலும் இந்த மாதம் முழுவதுமே விழா கோலம் பூண்டிருக்கும். பொதுவாக ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் பல சுப நிகழ்ச்சிகளை முன்னோர்கள் நடத்தியிருக்காங்க. ஆடியே கற்கட மாதம் என்றும் அழைக்கப்படுவது. மாதங்களை பொறுத்தவரை உத்தராயணம், தாட்சாயணம் என இரு பிரிவுகள் இருக்கு. இதில் தாட்சாயணம் புண்ணிய காலமாக சொல்லப்படுது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சாயண காலமாகவும், தை முதல் ஆனி வரை உத்தராயண காலம் காலமாகவும் சொல்லப்படுது. சூரிய பகவான் இயக்கத்தை வைத்து இது வரையறுக்கப்படுறதாக சொல்லப்படுது. தாட்சாயணம் துவக்கம் ஆடி மாதத்துல சூரியனில் இருந்து சூட்சும சக்திகள் வெளிப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்றும் பண்டைய ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. எனவே இந்த மாதத்தில் விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொண்டிருக்காங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி உருவாகுவதற்கு இதுவே காரணம். உத்தராயண காலத்துல சூரியனில் இருந்து வெளிப்படும் கதிர்களை விட தாட்சாயண காலத்தில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு உகந்ததாக இருக்கு. சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்களை வழிபட்டு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்ளவும் ஆடி மாதம் பயன்படுத்தப்படுது. வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குவது, கூழ் ஊற்றும் விழா நடத்துவது ஆடி மாதத்துல நடக்கிறதாக சொல்லப்படுது.
இதற்கு காரணம் ஆடி மாதத்துல கிடைக்கும் வேப்பிலை கொழுந்துகளுக்கு அபார மருத்துவம், தெய்வீக குணம் உண்டு. ஆடி மாதத்தில் பொதுவாக காற்று அதிகமாக வீசும். இந்த காலகட்டத்தில் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய வகையிலான உணவுகள் சாப்பிடுவது ரொம்பவே நல்லது. இதனால் ஆரோக்கியம் மேம்படும். துர்க்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரியதாகவும் ஆடி மாதம் கருதப்படுது. அதே போல பதினெட்டாம் பெருக்கு எனப்படும் ஆடி பதினெட்டு விழா மிகவும் உன்னதமானது ஒன்றாக சொல்லப்படுது. அன்றைய தினம் எந்த நட்சத்திரம் திதியில் வந்தாலும் புதிய முயற்சிகள் அனைத்து தரப்பினரும் மேற்கொள்ளலாம். ஆடி பெருக்கு தினத்துல நதியோரம் உள்ள கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர் அமைவாங்க. சுமங்கலி பெண்கள் இதே போல வழிபாடு நடத்தினால் அவர்கள் வாழ்க்கை துணையருக்கு நீண்ட ஆயுள் உண்டு. சப்த கன்னிகளை உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்வது நல்ல பலன்களை தரக்கூடியதாக சொல்லப்படுது. இதே போல ஆடிப்பூரம் மிக முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. கேரளாவில் விமர்சையாக கொண்டாடப்படுது. தமிழகத்தில் காஞ்சி காமாட்சியம்மன் கோவில்களில் மிக அருமையாக கொண்டாடப்படும் சுப நிகழ்ச்சிகளாக சொல்லப்படுது. ஏராளமாக நடைபெறுவதால் ஆடி மாதம் பல வகையில் சிறந்த மாதமாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தை பொறுத்தவரை கூழ் ஊற்றுவது வட மாநிலங்களில் முக்கியமான நிகழ்வு. அத்துடன் கத்திரி மொச்சையுடன் சேர்த்து வணங்கப்படும் கருவாட்டு குழம்பும் அம்மனுக்கு படைப்பது அற்புதமான ஒரு நிகழ்வு. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தீ மிதிப்பது, பால் குடம் எடுப்பது, பொங்கல் வைப்பது போன்றவை அதிகம் நடைபெற்று வரும் மாதமாக சொல்லப்படுது. அம்மியை பறக்கும் ஆடி காற்றுல தொற்று நோய்கள் வேகமாக பரவும் என்பதாலே வீடுகளில் முன்பு வேப்பிலையே கட்டப்படுவாங்க. பருவமழை தொடங்கும் ஆடி மாதத்துல ஆறுகள் மற்றும் அதன் கிளை வாய்க்கால்களில் புது புனல் பெருக்கெடுத்து ஓடும். விவசாய நிலங்களை செழிக்க வைப்பதற்காக ஓடி வரும் நீர் நீர்ப்பெருக்கை வணங்கி விவசாயிகள் வரவேற்பாங்க. கரைகளை நிறுத்தியபடி சுழன்றோடும் காவிரியை கர்ப்பிணியாக பாவித்து வழிபடுவது டெல்டா மாவட்டங்களில் ஒரு முக்கியமான பண்டிகை. காவிரிக்கு கலவை சாதம் படையலிடும் மக்கள் புதுமண தம்பதிகளுக்கு புதிய மஞ்சள் கயிறுகளை அணிவிப்பதும் ஆடிப்பெருக்கு பண்டிகையின் ஒரு அங்கமாக இருக்கு. ஆடியில் விதைத்தால் பருவமழை மற்றும் ஆறுகளில் வரும் தண்ணீர்களால் பயிர்கள் செழித்து தை மாதம் அறுவடையில நல்ல மகசூல் கிடைக்கும். இதன் காரணமாக ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்லழக்கம் உள்ளிருக்கு. தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலம் அப்படின்னே சொல்லலாம். நிலத்தை உழுந்து விதை போடும் வகையில கையில் இருக்கும் அத்தனை காசு பணத்தையும் செலவழித்து இருப்பார்கள் நம் முன்னோர்கள். அப்போது அதிக விலை கொடுத்து அத்தியாவசியமான பொருட்களை கூட வாங்கக்கூடாது என்பதால் அறிமுகமானது ஆடி தள்ளுபடி. அதை சாதகமாக பயன்படுத்தி தீபாவளிக்கு முன்பு தேங்கியுள்ள சரக்குகளை ஆடி தள்ளுபடியில் அள்ளி கொடுத்திருக்காங்க துணிக்கடை. ஆரம்பத்துல துணிக்கடையில் தொடங்கிய ஆடி தள்ளுபடி இன்று அத்தனை பொருட்களுமே அறிவிக்கப்பட்டிருப்பது வியாபார தந்திரமாக மட்டுமே. ஆடி மாதத்துல தான் பெண்கள் வழிபடும் ஔவையார் நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. தென் மாவட்டங்களில் பெண்கள் குழுவாக சேர்ந்து பல்வேறு வடிவங்களில் கொழுக்கட்டை செய்து படையலிட்டு சாப் வழக்கமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மறைந்த முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை நாட்களை திதி கொடுத்து ஆறு, கடல் உள்ளிட்ட நீர்நிலைகளில் புனித நீராடுவது முக்கிய நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இது போன்று பல்வேறு பண்டிகை மற்றும் விழாக்கள் ஆடி மாதத்தில் கொண்டாடப்படுவது மிகவும் தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த சனி சந்திர மறைவு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. அடிக்கடி மேகத்தில் மறைந்திருக்கும் சந்திரன் சனியை தனது ஓட்டில் மறைக்கப் போகிறது. பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அரிய வானிலை காட்சி இந்தியாவில் காணலாம். ஜூலை இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நள்ளிரவில் இந்தியாவில் காணப்படும் இந்த நேரத்தில் சனி சந்திரனுக்கு பின்னால் மறைந்திருக்கும் மற்றும் சனியின் வளையங்கள் சந்திரனின் விளிம்பில் தெரியும். உலகம் முழுவதிலும் இருந்து இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் இதை படிக்க தயாராக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்தியாவை தவிர இலங்கை, சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளும் இந்த கருத்தை வெவ்வேறு காலகட்டங்களில் காண முடிகிறதாகவும் சொல்லப்படுது. சனியின் சந்திர கிரகணத்தின் இந்த நிகழ்வு சனியின் சந்திர மறைப்பு என்று அழைக்கப்படுது. இரண்டு கிரகங்களும் அவற்றின் சொந்த வேகத்தில் நகரும் போது சனி சந்திரனின் பின்னால் இருந்து உதிப்பதை காணலாம். அது மட்டும் இல்லாமல் விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி இந்த காட்சியை கண்ணால் மட்டுமே பார்க்க முடியும். இருப்பினும் சனியின் வளையங்களுக்கான ஒரு சிறிய தொலைநோக்கியை பயன்படுத்த வேண்டும். விண்வெளி ஆழ்வார்களுக்கும் ஒரு நற்செய்தி என்னவென்றால் மூன்று மாதங்களுக்கு பிறகு இந்த காட்சி இந்தியாவில் மட்டும் காணப்படும் என்றும் மேகமூட்டம் காரணமாக ஜூலை மாதத்தில் பார்க்க முடியாவிட்டாலும் அக்டோபர் பதினான்காம் தேதி வரை காத்திருக்க வேண்டி இருக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் காணப்பட இருக்கு. இது கண்களால் காணக்கூடியது. இரவில் சில மணி நேரம் கண்ணாமூச்சி விளையாடும் என்று விஞ்ஞானிகள் கூறியிருக்காங்க. இந்த வானியல் நிகழ்வுக்கு சனியின் சந்திர மறைவு என்று பெயர் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஏன் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆடி மாதம் மிக சிறப்புக்குரிய மாதம். அது மட்டும் இல்லாமல் இந்த சனி சந்திர மறைவு மிக அற்புதமான ஒரு நிகழ்வாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.